இந்த வாரம் குடும்பத்தோட மயிலம் திருக்கோயில் போனோம். ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு கோயிலுக்குள்ளே போகும் பொழுதே. அப்படியே போனோம்னா போகிற வழியில் இடதுபுறம் ஒரு அழகான தெப்பம். தெப்பத்தில் மீன்களுக்கு குழந்தைகள் மூலமாக பொறி வாங்கி போட்டு குழந்தைகள் நல்லா ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. எப்படி சொல்கிறது, மீன்கள்லாம் ஏதோ பேருக்கு சின்ன மீன், நல்லா பெரிய பெரிய மீன்களா குழந்தைங்க பார்க்கும்பொழுது ரொம்ப குதூகலமாக நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்படியே இந்த கோயில் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திருத்தலம். அதாவது சங்ககுணம் அப்புறம் சூரபத்மன் ரெண்டு பேருக்குமே விமோச்சனம் வழங்கிய ஒரு கோவில். சங்ககுணம் அப்படிங்கிற ஒரு பூதகணத்துக்கு வந்து சிவபெருமான் ஒரு சாபம் கொடுக்குறாரு. அந்த சாபத்துக்கு விமோச்சனம் என்னன்னு பார்த்தோம்னா முருகனோட போரிடணும். முருகனோட போரிட்டு அந்த சண்டை போடும்போது தான் உனக்கோட பாப விமோச்சனமாகும், உனக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு எம்பெருமான் சொல்லிடுறாரு. அப்போ சங்ககுணம் வந்து இந்த மயிலம் பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு சித்தரா பாலாய சித்தர் அப்படிங்கிறதுல வராரு. அவர் வந்து இது வந்து வள்ளியும் தேவனே பலமுறை மன்றாடி கேட்டோம். சிவபெருமான் கொடுத்த விமோச்சனம் சாபங்கிறதுனால நான் அதுக்கு விமோச்சனம் கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாரு எம்பெருமான் முருகர். அப்போது சித்தகணங்களாக மாறி வள்ளியும் தெய்வானையும் இந்த பாலாய சித்தர் அரண்மனைக்குள்ளே போகும்பொழுது அங்கே போய் சிவபெருமான் முருகர் வந்து போரிடுறாரு. போரிட்டு அவருக்கு விமோச்சனம் வழங்குறாரு. இதே திருத்தலத்தில் சூரபத்மன் மயிலாக பிறந்து முருகன் மயிலையே தன்னோட வாகனமாக ஏற்றுக்கிட்ட ஒரு திருத்தலம் தான் இந்த மதிப்பிற்குரிய மயிலம் திருக்கோவில். இந்த கோயிலில் உள்ளே போனோம்னா அழகாக முருகர் வந்து சும்மா சன்னதிகளை அழகாக இருந்து ஒரு ஒரு அதி அற்புதமான காட்சி. நல்லா நின்று நிதானமாக பொறுமையாக ஐயாவை பார்த்துட்டு வரலாம். அப்படியே வெளியே வந்தோம்னா இடதுபுறமாக பாலாஜி சித்தர் வலதுபுறம் அவரோட சன்னதி. அங்கே போய் அவரை பார்த்துட்டு ஒரு 5 நிமிடம் அப்படியே மன அமைதியாக தியானம் பண்ணோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். கோவில் வந்து திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற ரூட்டில் ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு அருமையான திருத்தலம். முடிந்தால் எல்லோரும் போய் ஒரு தடவை எம்பெருமான் முருகனை பார்த்துட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு அருமையான திருத்தலத்தை உங்கள்கிட்ட சொன்ன பெருமையும் சந்தோஷத்துடன் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.